Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்குன்னு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான தனித்துவமான யூனிக்கான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். அதனால நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களது பொன்னான ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு, புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுதுங்க. 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இன்றைய தினம் சந்திர பகவான் இருப்பது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுது நண்பர்களே. ஸோ இது தவிர ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகுவும் 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகம் பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்கி உங்களது பணிகளை ரொம்ப வேகமாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இயல்பாகவே உங்ககிட்ட அந்த சுறுசுறுப்பு கூடுங்க. நேற்று வரைக்கும் உங்க மனதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல விடை கிடைக்கும். நல்ல முடிவு உங்க பிரச்சனைகளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. அதனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நிம்மதி பெருகும். குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். சண்டை சச்சரவுகள் இருக்காதுங்க. இப்பொழுது வியாபார ரீதியாக நல்ல பெரிய வளர்ச்சியை வந்து வியாபாரிகள் சந்திக்க முடியுங்கிறதுனால வியாபாரிகளுக்கு ஆனந்தமான ஒரு நாள். உங்க காரியங்கள் ஒவ்வொன்றையும் முத்து முத்தாக வெற்றிகளாக நீங்க வந்து முடிப்பீங்க. ஆரோக்கியம் அதற்கு ஒத்துழைப்பு தரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையும் நல்ல அமைதி மிகுந்ததாக இருக்கிறதுனால இந்த தினம் உங்களால வந்து கூடுதலாக உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்ண முடியும். நல்ல வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. நீங்க முடிக்கணும்னு ஒரு தடவை முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு முடிக்க முடியும். ஸோ நீங்க செய்ய வேண்டியது முயற்சிகள் மட்டும்தான். ஸோ நீங்க ட்ரை பண்ணுங்க, உங்க காரியங்கள் எல்லாத்தையுமே நீங்க வந்து சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும். நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அதற்காக நீங்க இறை வழிபாடுகளை கூட மேற்கொள்ளலாம். இறை வழிபாடுகள் மூலமாகவும் அதிகமான நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் சில பேருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரலாம். உங்களுக்கு ஆசைப்பட்டபடி இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால உத்தியோக பணிகளை டிரான்ஸ்ஃபர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அது உங்களுக்கு ஏற்கனவே நீங்க அப்ளை பண்ண டிரான்ஸ்ஃபராக கூட இருக்கலாம். இருந்தாலும் வந்து உத்தியோக பணிகள்ல மட்டுமல்ல, நீங்க வந்து உங்க இருப்பிடத்தை கூட இடமாற்றக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. ஆனா நீங்க வாக்குறுதிகள் கொடுக்கும்போது கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. நீங்க பாட்டு வாக்குறுதி அள்ளி வீசிடக்கூடாது நண்பர்களே. உங்க மனதில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் ஆசைகள் வந்து இன்னைக்கு நிறைவேறக்கூடிய, பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க.
நீங்க மற்றவங்களுடைய தேவைகளை புரிந்து கொண்டு மற்றவங்களுக்கும் வேண்டியதை செய்து கொடுத்து உதவக்கூடிய ஒரு நாளுங்க. உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள் பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு வேற லெவலில் மேம்படும். மற்றவங்களாம் என்ன யோசிக்கிறாங்க, உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்றனால ஒரு புரிதல் இன்னைக்கு சிறப்பாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க காரியங்களை நீங்க வேகமாக முடிக்க முடியும். இருந்தாலும் விவேகம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதை மனதில் வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். துரிதமாக முடிக்கக்கூடிய ஒரு வேலையை நீங்க விவேகமாக செயல்படும் போது நீங்கள் கூடுதலாக லாபத்தை பெற முடியுங்கிறது மறந்துடாதீங்க. கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு இயல், இசை, நாடகம், சின்ன திரை, பெரிய திரை, ஓவியம், நாட்டியம் என எந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களாக இருந்தாலும் சரிங்க, இன்றைய தினம் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல ஆர்வத்தையும் உங்க துறையில நீங்க பெற முடியும். கலைப்பணியில் இல்லாத நண்பர்கள் கூட கலைத்துறையில் ஆர்வம் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சொந்த பந்தங்கள் வழியில கொஞ்சம் நீங்க அனுசரித்து போகணுங்க. குறிப்பாக தாய்மாமன் வழியில நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப அவசியம். மனதில் அன்பு, கரிவு, மனதில் கருணையுடனும் அன்புடனும் அனைவருடனும் பேசும்போதும் பழகும்போதும் நீங்க நடந்து கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள், அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் மத மற்றும் ஆன்மீக நலன்களை நீங்கள் பின்பற்ற சிறந்த ஒரு வழிமுறைகள் உங்களுக்கு வந்து சேரும். எனவே அது குறித்த விஷயங்களை தாராளமாக மேற்கொள்ளலாம். கூடுதலாக பணம் சம்பாதிக்கணும்னு நீங்க அந்த வழிகளை தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்பொழுது பாதுகாப்பான சில நிதி திட்டங்களை நீங்க முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் உங்க மனு காதலுடனான காதல் உறவுல இன்றைய தினம் சிறந்த ஒரு நல்ல ஒரு அன்பை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்க நண்பர்களே. காதலித்து மகிழக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் நீங்க மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில காதல் வாழ்க்கையின் இனிமையான நாளை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிப்பீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். கூடுதலாக நீங்கள் இனிமை இன்றைய தினம் காண முடியும் உங்க காதல் வாழ்க்கையில. எனவே உங்க காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பாதுகாப்பான நிதி திட்டங்களை நீங்க முதலீடு செய்யுங்கள். இன்றைய தினம் உங்க கூட இருக்கக்கூடிய சில நபர்கள் உங்களின் செயல்பாடுகள் மூலமாக கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால கூட இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில நீங்க எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. நீங்க பர்பஸாகவே செய்ய மாட்டீங்க, தற்செயலாக தான் சில காரியங்களை செய்வீங்க. ஆனா கூட இருக்கிறவங்களுக்கு அது பாதிப்பாக அமையலாம். ஸோ எந்த காரியங்கள் செய்தாலும் அது மற்றவங்களுக்கு பாதிப்பு இருக்கா அப்படின்றத நீங்க கண்டிப்பாக கெஸ் பண்ணி கொண்டு நீங்க இன்றைய தினம் அதை யோசித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. உங்க பர்சனாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்காக நீங்க இன்னைக்கு நிறைய முயற்சிகள் எடுக்கலாம். உங்களுக்கு அது திருப்தியாக அமையும் நண்பர்களே. கடந்த காலங்களில் வெறும் சோதனைகளாக சந்தித்த நீங்கள் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையின் அன்பின் மூலமாக, அதாவது வாழ்க்கை துணையின் காட்டக்கூடிய அந்த அன்பின் மூலமாக சொர்க்கத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் சிறப்பாக அமையும். உங்க வாழ்க்கை துணையின் அன்பில் நீங்கள் மிதக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் மற்றவங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத பத்தி நீங்க ஒன்றும் கவலைப்பட தேவையில்லைங்க. நீங்க யாருக்கும் எந்த தீங்கும் செய்யலை அப்படின்னா உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. அதை மட்டும் மைண்டில் வைத்துக் கொண்டு நீங்கள் வழக்கமான உங்கள் வேலைகளை பார்த்துக் கொண்டு நிம்மதியாக இருக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை ரெண்டுமே நீங்க சூப்பராக இருக்கும். மகிழ்ச்சி பெருகும், சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆனா விவேகம் தேவைங்கிறத மறந்துடாதீங்க. வெற்றிகரமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பாக மாற்றுறதுக்காக இன்னைக்கு நீங்கள் சந்தன நிறத்தை பயன்படுத்தலாங்க. சாண்டல் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 8 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க மனதில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரார்த்தனைகள், கடவுள் வைத்த பிரார்த்தனைகள் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. நீங்கள் வார்த்தைகளை கவனமா இருக்கணும். வாக்குறுதிகளை கொடுக்கும்போது நீங்க சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியங்க. வார்த்தைகளை அள்ளி வீசிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக வாக்குறுதிகளை அளியுங்கள். இன்றைய தினம் உங்க ஆசைகள் பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்க சொந்த பந்தங்கள், சக ஊழியர்கள், உயரதிகாரிகள் என அனைவரை பற்றியும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் பெருகும். உங்க காரியங்கள்ல வேகம் இயல்பாகவே கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. இருந்தாலும் விவேகம் அப்படின்றத நீங்க செயல்படுத்தினீங்கன்னா அதிகமான லாபத்தை நீங்கள் பெற முடியும். ஸோ விவேகத்தை பயன்படுத்துங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கலைப்பணிகள்ல இன்னைக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்குங்க. உங்களே அறியாமல் கலைப்பணிகளை நீங்க ஈடுபடுவீங்க. அன்பு கருணையோடு நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் வந்து சேரும். சொந்த பந்தங்கள் வழியில, உங்க தாய்மாமன் வழியெல்லாம் நீங்க கொஞ்சம் அனுசரித்து போங்க. நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.